என் இனிய நண்பர் vijayakanth அவர்களை உயிரோடு இருக்கும்போதே பார்த்து ஆறத் தழுவி கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன். அதற்காக முயற்சியும் செய்தேன். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது இந்த நிலையிலே உயிரற்ற ஒரு உடலை பார்க்கக்கூடாது என்று கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை. இந்த நாளிலே நான் துபாயில் இருக்கிறேன். திரையுலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, ஒரு சகாப்தம் இன்று முடிந்திருக்கிறது. அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட எனக்கு வேறொன்று மொழி தெரியவில்லை. அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன்.
எல்லாரும் ஒன்னா சாப்பிடுனாரு. நீ பிரியாணியா, நானும் பிரியாணி. நீ ரசமா, நானும் ரசம்.
நாங்க இழந்தது மிகப்பெரிய, அதை ஈடுகள் செய்ய முடியாது.
அவரை கலி கூடாத பண்ணானுங்க பாரு, என்ன கதி அவனானுங்க தெரியல. அவர் செஞ்ச மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க ஏழை மக்கள். முந்தா செவ்வாய்க்கிழமை கூட 1 லட்சம் குத்துற போண்டாமணி செத்தாரு, 1 லட்சம் குத்தாரு. எவனா குத்தாங்க? எந்த கட்சிக்காரனா குத்தி சொல்லி பார்க்கலாம்.
ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லையேங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கள் வீட்டில் பேர மாலை போட்டுக்கிறார், ஆனாலும் நாங்கள் வெளியே நின்னாது பார்த்துட்டு போவோம். சாமி சொன்னார், நீங்கள் போங்க வெளியே நின்னாது பார்த்துறாங்க, ஒன்றும் இல்லாத பற்றின்னு. இந்த உத்தம தெய்வத்தை பார்க்கணுமாங்க.
எல்லாமே சார். ஆனா நாங்க வந்து இது வரையும் ஒரு வன்முறை, ஏன்னா எங்க தலைவர் சொல்லி கொடுத்து எல்லாமே எங்களுக்கு என்ன தெரியுமா, எதுவுமே பண்ணக்கூடாது, அமைதியான முறை தான். நாங்க எவ்வளவு கோஆபரேட் பண்றோம் சார். சாதாரண ஒரு தொண்டன் எனக்கு இருக்குது வழி. இன்னைக்கு எல்லா ஊர்ல இருந்து இன்னும் ஜனம் வருது சார். அதுக்கு அரசாங்கம் கண்டிப்பா ஒரு நடவடிக்கை. இந்த பாத்தீங்களா எவ்வளவு பொதுமக்கள் சார சரியா வந்துக்கிறாங்க. இது இடம் பத்தல சார்.
இடமே இல்லாம எங்க இருந்து பாத்துட்டு இருக்கிறான் பாத்தீங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் கூட்டத்துக்கு அங்க பாருங்க எவ்வளவு பேர் நின்னு பாத்துட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா ரோடை வந்து நாங்க பிளாக் பண்ண சொல்ல, ரோடை பிளாக் பண்ண சொல்ல, கடையை அடைக்க சொல்ல, பஸ்ஸை உடைக்க சொல்ல, புரியுங்களா? ஒரே ஒரு இந்த ரோடை வந்து டிவைட் பண்ணி விடுங்க. அரசாங்கம் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துக்கணும் சார்.